இறந்திருக்கிறார்கள். இன்னும் ஒருவர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார். மருத்துவர்களும் மக்கள் நல்வாழ்வுத்துறையும் மிகவும் அர்ப்பணிப்போடு தாயுள்ளத்தோடு இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர்களை பார்த்தால், செவிலியர்களை பார்த்தால், மருத்துவ பணியாளர்களை பார்த்தால் இரவு முழுவதும் தூங்காமல் தன்னுடைய தாயை, தன்னுடைய குழந்தைகளை, தன்னுடைய சகோதரனை பாதுகாக்க பாதுகாத்து வருகிறார்கள். மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே போன்று பிரேத பரிசோதனை நடக்கும் மார்ச்சேரியில போய் பார்த்தால் அங்கே உள்ள சுகாதாரத்துறை செயலாளர் செந்தில்குமார் ஐஏஎஸ் இருக்கிறார். பேரணி ராஜன் டீன் சென்னையை சார்ந்தவர் இங்கே வந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு அர்ப்பணிப்போடு ஒரு டீம் ஒர்க் பண்றாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஆறுதலா இருக்கு, எல்லோரும் எங்க கூட இருக்காங்களே அப்படின்னு. ஆகவே எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எங்களுடைய தலைவர், எதிர்கட்சி தலைவர், இந்த ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் பாதுகாவலராக இருப்பவர், இந்த தேசத்தின் குரலாக இருக்கும் ராகுல் காந்தி அவர்களும் அனைத்து பணிகளையும் தள்ளி வைத்துவிட்டு இங்கே கரூரில மாண்பு முதலமைச்சரோடு இரவு இந்த பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறார். முதலமைச்சர் இரவோடு இரவாக வந்து இந்த தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், அவர் மருத்துவமனையிலிருந்து ஓய்வு எடுக்கின்ற காலங்கள் இது. ஆனா அதை பொருட்படுத்தாமல் இரவோடு இரவாக வந்து எங்க நாடாளுமன்ற உறுப்பினர் வியப்போடு சொன்னார், இப்படியெல்லாம் ஒரு அர்ப்பணிப்போடு ஒரு முதலமைச்சர் செய்யறாங்களே அப்படின்னு. இதெல்லாம் பாராட்டுக்குரிய வரலாறு. இதில் எந்த ஒரு நொடியிலும் மக்களுக்கு என்ன செய்வது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினருடைய வேண்டுகோளை ஏற்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இறந்தவருடைய குடும்பங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நிதி அளிப்பதாக நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இந்த ஒரு கோடி ரூபாய் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மூலமாக இந்த விபத்தில் மரணமடைந்த அந்த குடும்பங்களுக்கு கொண்டு சேர்க்கப்படும். இது முதற்கட்டம்தான். இரண்டாம் கட்டமாக ஏதாவது தேவை இருந்தால் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி ஜோதிமணியிடம் ஆலோசித்து மீண்டும் உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் இங்கிருந்து பிரிந்த நம்முடைய உயிர்களை, சொந்தங்களை மீட்டெடுக்க முடியாது. ஆனால் அந்த குடும்பங்களை பார்க்கும்போது ஏழை எளிய மக்கள், வறுமையில் இருப்பவர்கள், ராம்கோ சிமெண்ட்ல வேலை பார்க்கிறவரு பணியை முடிச்சு வந்திருக்காரு, கூலி வேலை பார்ப்பவர், ஆட்டோ ஓட்டுநர்கள், இப்படியெல்லாம் அப்பாவிகள், என்ன நடக்குதுன்றதே தெரியாது. இந்த மருத்துவமனையில் இருக்கிற ஒரு நாலஞ்சு குழந்தைகள் கிட்ட பேசும்போது அவங்களுக்கு வாக்குரிமையே கிடையாது. வாக்குரிமைன்னா என்னன்னு தெரியல அவங்களுக்கு. பத்தாம் வகுப்பு படிக்கும் குழந்தைகள், என்னை உட்பட எல்லோரும் இதை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.